Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி மாதிரி இருப்போம் பார்த்தீங்களா? நம்மளால் பெரிய அளவில் பணமே சேமிக்கவே முடியாது. இன்னொன்று, கடன் எதுவுமே இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா? புதுசாக கல்யாணம் ஆனவங்களாக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு கடனுமே தலையில் எடுத்து போடாதவங்களாக இருக்கலாம். அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சேமிப்பு வந்து ரொம்பவே பொருந்தும். சரியா? கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மெத்தடில் வந்து பணம் சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க்கில் ஒரு 1 லட்ச ரூபாய் கடன் மட்டும் இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்மளால் அடைக்க முடியுங்க. யார்கிட்டேயுமே நம்ம வந்து உதவி தாங்க, கடன் தாங்க அப்படின்னு கேட்க வேண்டாம். சரியா? அது என்ன மெத்தட்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கடன் எதுவுமே இருக்கக்கூடாது. ரொம்ப பெரிய அளவில் வருமானம் இருக்கிற வீட்டுக்கு நான் வந்து இந்த குறிப்புகள் கொடுக்கல. நார்மலாக மிடில் கிளாஸ் மக்களுக்கு தான் நான் இதை வந்து சொல்கிறேன். ஏன்னா சேமிப்புனாலே என்னதுன்னு தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. சரியா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, தினமும் 2 ரூபாய் சேர்த்தா அது எப்படி ஒரு வருஷத்தில் 1,32,860 ரூபா சேர்க்கலாம் அப்படின்னு எல்லாருமே யோசிக்கும்போது இவ்வளோ ரூபா வந்துருமா ரெண்டு ரெண்டு ரூபா சேர்த்து அப்படின்னு நினைப்பீங்க. அங்கே உள்ளதான் ட்விஸ்ட் இருக்குது. என்ன ட்விஸ்ட்டு தெரியுமா? ஃபஸ்ட்டு ஒரு பெரிய டைரி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை பணத்தை சேர்க்குறதுக்கு ஒரு பெரிய உண்டியல் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அந்த டைரியில் 1 2 3 4ன்னு ஒவ்வொரு நாளையாக எழுதணும். மொதல் நாள் வந்து 2 ரூபா போடுங்க. ரெண்டாவது நாள் 4 ரூபா போடணும். ரெண்டாவது நாளும் 2 ரூபா போடக்கூடாது. ரெண்டாம் வாய்ப்பாடு இருக்குது பார்த்தீங்களா? 2 4 6 8 10 அப்படி மடங்கு மடங்காக போய்கிட்டு இருக்கணும். இதுக்கு உங்களுக்கு சிம்பிளாக மூணே மூணு பொருள் தான் தேவை. ஒரு பெரிய நோட்டு, ஒரு பெரிய உண்டியல், ரெண்டாம் வாய்ப்பாடு. இந்த ரெண்டாம் வாய்ப்பாடு படி நீங்கள் வந்து 365 நாள் சேர்க்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நோட்டில் அழகாக எழுதி காட்டியிருக்கேன். முத நாள் 2 ரூபாயா, ரெண்டாவது நாள் 4 ரூபா, மூணாவது நாள் 6 ரூபா, அப்படி அப்படி வந்தீங்கன்னா பாய்த்து ரெண்டு எத்தனை? 20 ரூபா. 10வது நாள் ஆனோடனே நீங்கள் உண்டியலில் 20 ரூபா தூக்கி போட்டுறணும். மறுபடி 11வது நாள் வரும் பார்த்தீங்களா? அப்போ 11வது நாள் என்னது போடணும்? 22 ரூபா போடணும். சரியா? மொதல் இருந்தே 2 ரூபா அப்படி போடக்கூடாது, மடங்கு போய்கிட்டே இருக்கணும். 11க்கு 2 22, 12க்கு 2 24. அப்போ 20க்கு 2 எவ்வளோ வரும்? 40 ரூபா. 20வது நாள் என்னைக்கு வருவோ அப்போ 40 ரூபா. மொதல் 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரை நீங்கள் வந்து இந்த ரெண்டாம் வாய்ப்பாடை சொல்லி சொல்லி உள்ள பைசா போட்டிங்க அப்படின்னா எவ்வளோ ரூபா தெரியுமா நம்ம சேர்த்துருப்போம்? 110 ரூபா சேர்த்துருப்போங்க. நம்ம அதே கையில் வந்து நம்ம அதை சேர்க்காம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு அந்த 110 ரூபா சேர்ந்துருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சேர்ந்துருக்காது. எப்போவுமே ஒரு சின்ன ஸ்டெப்பில் படி எடுத்து கால் எடுத்து வைக்கும்போது தான் மேலே மொட்டை மாடிக்கு ஏற முடியும். முடியாது, இது போட்டு யார் சேர்த்துக்கிட்டு கிடப்பா அப்படின்னு நினச்சா ஒரு நாளும் சேர்க்க முடியாது. சரியா? நான் சொல்கிறது மாதம் மாதம் சம்பளம் வாங்கி இஎம்ஐ, லோனு, அந்த டியூ, இந்த டியூ, அந்த வட்டி அப்படின்லாம் கட்டிகிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சேவிங்ஸ் வந்து சூட்டபிள் ஆகாது. யாருக்கு இது சூட் ஆகுன்னா, புதுசாக கல்யாணம் ஆனவங்க. ஏன்னா அவங்க புதுசாக கல்யாணம் ஆயிருக்குன்னு வைங்களேன், அவங்க கேட்ட உடனே ஹஸ்பண்ட் வந்து கொஞ்ச நாளைக்கெலாம் ஒன்றும் சொல்லாமல் கையில் பைசா கொடுப்பாங்க. அப்போ அப்படி கிடைக்கிற நேரத்தில் நம்ம ஆட்டையை போட்டு போட்டு இந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு வருஷம் முடிஞ்சதோட 1,32,860 ரூபா நம்ம வந்து சேர்த்துடலாம். டெஃபினட்டாக சேர்த்துடலாம் பாஸ். தாராளமாக நீங்கள் கூட்டி கழித்து எடுத்து பார்த்தா கூட ஒரு ரூபா கூட கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. ஷுவாராக இவ்வளோ ரூபா வந்து நிற்கும். நீங்கள் வந்து இதை என்ன பண்ணணுன்னா உங்கள் பேங்க்லேயே சேவிங்ஸ் மாதிரி போடலாம். ஏன்னா நமக்கு தான் கடன் இல்லைல்லாம். கடன் வந்து கொஞ்சம் இருக்கும் தெரியுமா, ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்குள்ளே பேங்க்கில் யாருக்கு கடன் இருக்கோ அவங்க கூட இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரிக் யூஸ் பண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் கையிலேருந்து நிறைய அமௌண்ட்டு போன மாதிரியே இருக்காது. ஏதோ யாருக்குமே தெரியாமல் ஒரு ஓரத்தில் உண்டியலில் பணம் சேர்ந்துக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கும். இல்லை கடனே இல்லை அப்படின்னுங்களா, தாராளமாக நீங்கள் வந்து ஒரு வருஷம் கழித்து இந்த 1.5 லட்ச ரூபாயை எடுத்துகிட்டு போய் அழகாக நகை வாங்கலாங்க. சூப்பர் பார்த்தீங்களா? எப்படி நம்ம மூளையே நமக்கு ஒரு சேமிப்பு பேங்க் மாதிரி. யோசிக்க யோசிக்க உங்களால் தினமும் ரெண்டு ரூபா 2 ரூபா மடங்கில் உங்களுக்கு சேர்க்க முடியல அப்படின்னா இதே மெத்தடை நீங்கள் ஒரு ரூபாய்க்கு வச்சு சேர்த்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லாராலையுமே முடியும். சரியா? முடியாதுன்னு மட்டும் யாருமே இது பண்ணாதீங்க. நம்ம சேனலில் மாதம் 5000 ரூபாய் எப்படி ஈஸியாக சேர்க்கலாம், மாதம் 3000 ரூபாய் எப்படி ஈஸியாக சேர்க்கலாம் அப்படின்னு தினமும் ஒவ்வொரு வீடியோவாக என்னோட மண்டையில் தோணுன மாதிரி நான் போட்டுகிட்டே இருக்கேன். நிறைய பேர் சப்போர்ட் கொடுக்குறீங்க, எல்லாருக்குமே thank you. கண்டிப்பாக இந்த ட்ரிக்கையும் ஃபாலோ பண்ணுங்கண்ணே. இது வந்து என்னோடய புது ட்ரிக்கு. வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து நாகூர் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு 1,60,000 ரூபா நகை கடன் இருக்குமாம். அதை வந்து ஈஸியாக எப்படி அடைக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களோட மாத வருமானம் வந்து 20,000 ரூபாயாம். சூப்பராக அடைக்கலாங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் சரிதான், மாதம் 20,000 வருமானம் வந்து நல்ல வருமானம் தான். நீங்கள் வந்து மாதம் 10,000 ரூபா மட்டும் வீட்டு செலவுக்கு எடுத்துடணும். வீட்டில் உள்ள எல்லா செலவையும் நீங்கள் அந்த 10,000 ரூபாயில் பார்த்துட்டு மீதி 10,000 இருக்கும் பார்த்தீங்களா, மாதம் மாதம் கொண்டு பேங்கில் இல்லை நீங்கள் எந்த ஃபைனான்ஸில் நகையை வச்சுருந்தாலும் அங்கே கொண்டு போய் மாதம் 10,000 10,000 நீங்கள் கட்டிகிட்டே வாங்க. உங்களுக்கு அசலும் கழிஞ்சிக்கிட்டே வரும், வட்டியும் குறைஞ்சிக்கிட்டே வரும். கரெக்டாக 10,000 10,000 நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா 1.25 வருஷத்தில் நீங்கள் வந்து 2 லட்ச ரூபா கட்டுற மாதிரி வரும்.
உங்களுக்கு ஈஸியாக 1,60,000 சேர்ந்துரும். சரியா? முயற்சி, அதாவது ஒரு மாதம் கட்டிட்டு அடுத்த மாதம் கட்டாமல் இருக்கக்கூடாது. உங்களோட முயற்சி, உங்களுக்கு இப்போ இந்த கடன் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக மாதம் மாதம் கொண்டு போய் நீங்கள் வந்து பேங்க்கில் 10,000 கட்டிடுங்க. வீட்டு வருமானத்தை எவ்வளோக்கு சுருக்கி சிக்கனமாக கொண்டு போக முடியுமோ அந்தளவு சிக்கனமாக மேனேஜ் பண்ணுங்கள். சரியா? உங்களுக்குன்னு நான் தனியாக வீடியோ போட முடியலை. எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு இந்த 1,60,000 தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது அந்த ஒரு கடன் அப்படிங்கிறதுனால இதுக்கு போட்டு தனியாக நான் வீடியோ எழுத விரும்பலை. அதனால தான் இந்த வீடியோலேயே சேர்த்து சொல்லிக்கிறேன். யாருக்காவது 20,000 வருமானம் 1,60,000 இல்லை 2 லட்ச ரூபா கடனே இருந்தாலும் பரவாயில்ல, 10,000 ரூபாயில் வீட்டு செலவையும் பிள்ளைங்க படிப்பையும் சூப்பராக பார்த்துட்டு நம்மளால் 10,000 ரூபா சேமிக்க முடியுங்க. ஏன்னா நான் இந்த 10,000 ரூபாய் வச்சு தான் நான் வந்து உண்மையாகவே என்னோடய சொந்த லைஃப்பில் ஏலச்சீட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன். ஏலச்சீட்டு கட்டுறேன் அப்படின்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். 2 லட்ச ரூபாய்க்கு கட்டுறேன். அது எப்படி கட்டுறேன்னா 2 லட்ச ரூபாய்க்கு மாதம் 10,000 ரூபா கட்டணுமா? எத்தனை வருஷத்துக்குன்னா 1.5 வருஷத்துக்கு, 18 மாதங்கிட்ட வரும். கரெக்டாக இடையிலலாம் பிடிக்கக்கூடாது. கடைசியாக 18 மாதம் கழித்து நமக்கு எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா, நம்ம கட்டியிருக்க அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா 1,85,000 ரூபா கட்டியிருப்போம். அவங்க வந்து ஒரு 15,000 ரூபா நமக்கு வட்டி வச்சு 2 லட்சமாக கொடுப்பாங்க. இதே அமௌண்ட்டு நம்ம கையில் இருந்தால் நம்ம வந்து செலவழிச்சிருவோம் பார்த்தீங்களா? அதனால தான் உங்கள் ஊர்லேயே இந்த மாதிரி சீட்டு யாராவது நடத்துகிறாங்க அப்படின்னா அதில் வட்டி எவ்வளோ கிடைக்கும், லாபம் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு கூட நீங்கள் மாதம் மாதம் 10,000 ரூபாயை அவங்கக்கிட்ட கூட நீங்கள் கொண்டு போய் கட்டலாம். ரொம்ப சூப்பரான வழி தான். சரியா? ஒரே வீடியோவில் 2 கருத்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக எப்போவுமே நம்ம கையில் தான் ரூபாயை வைக்கக்கூடாது. மற்றபடி அது பேங்காக இருக்கலாம், போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கலாம், சீட்டு இருக்கலாம், நகைச்சீட்டு இருக்கலாம், எங்கே வேணாலும் கொண்டு போய் நீங்கள் சேமித்து தங்க காசு, தங்க நாணயம், தங்க செயின் எது எடுத்தாலும் எனக்கு ஹாப்பி தான். எல்லாருமே கடன் இல்லாமல் ரொம்ப சூப்பராக வாழணும் அப்படி மட்டும்தான் நான் எப்போவுமே நினைப்பேன். சரியா? இன்றைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் மட்டும் போட்டுட்டு பாருங்கள். ஏன்னா அப்போ தான் எனக்கு நாளைக்கான சூப்பரான வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு உங்களோட குட்டி குட்டி அது லைக்ஸ் மட்டும்தான் என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. சரியா? மற்றபடி இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே நல்லா இருங்க. வாழ்க வளமுடன்.